காணாமலாக்கப்பட்டவர்களின் வழிகளை அறிந்து கொள்ள முடியாத யாழில் உள்ள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைதியாக இருங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுஹாஸ் தெரிவிக்கின்றார் ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விட கரைக்கப்பட்டிருக்கிறது அதுவும் வேதனையான விடயம் யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள் அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் கையெட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமற்ற அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத அதிகாரியை அசத்துவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்றுக் காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்ல செயற்பாடு தொடர்பாக நாங்கள் மிக தீவிரமாக இருக்க வேண்டும் அல்லது இவர்கள் அரசினுடைய இலகிய முகவர்களாக செயல்பட்டு மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப்படும் இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிற விடயம் என்னவென்றால் காணாமலாக்கப்பட்ட உணவுகளினுடைய அவலங்களோ வழிகளோ கோரிக்கைகளோ வேணவாய்களோ உங்களுக்கு தெரியாட்டும் அமைதியாக இருக்க காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகளோ சொந்தங்களோ நட்ட இட்டை கேட்க வேண்டும் சலுகைகளை எதிர்பார்ப்பது அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது உண்மை கண்டுபிடிக்கப்படும் தங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லை உயிரோடு இருந்தால் அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் உயிரோடு இல்லாவிட்டால் அவர்களுக்கு என்ன நடந்தது அவர்களை காணாமல் ஆக்கியது யார் கொலை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்க வேண்டும் குற்றம் அழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் அதுதான் அந்த உறவுகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது

முறைவெடுத்து இனத்தை கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கிற செயல்பாடுகளை கயவு செய்து முன்னெடுப்பார்கள் இப்படியானவர்களுக்கு மக்கள் போக வேண்டும் வெற்றி தலைமுனிய வேண்டும் மக்கள் விளைக்கின்ற பிழையான முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை கடுமூசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று எமது மக்களை நாம் இணையமாக வேண்டி நிற்கிறோம் இப்படியாக தமிழகத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் அல்லது இவர்கள் அரசினுடைய இலவசிய முகவர்களாக செயல்பட்டு எஞ்சி இருக்கின்றது தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்து